எவனும் செய்ய செய்யாது போகணும்னு பேசிட்டு போக முடியாது. அப்ப நாம் எப்படி இதை மாற்ற நினைக்கிறோமோ அப்படி முதல்ல நாம மாறணும். அப்ப நான் என் வீட்டிலிருந்து தொடங்குறேன். என் வீடு எது? என் நாடு, என் நிலம். அது எங்கிருந்து தொடங்கணும்? என் மொழியிலிருந்து தொடங்கணும். என் மொழி, என் இனத்தில் இருந்துதான் நான் உலகத்தை நேசிக்கணும். அப்படித்தான் நேசிச்சேன். எப்படி நேசிச்சேன்? யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று நேசித்தேன். அப்படிதான் நேசிச்சேன். புதியதொரு உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் என்று இங்கிருந்தா நேசிச்சேன். இங்கிருந்தா நேசிச்சேன். அவனவன் அவனவன் வாழ்விடத்தில் இருந்துதான் உலகத்தை நேசிக்க முடியும். அதை விட்டுவிட்டு இவன் சொல்றது போல முதல்ல முதல்ல நான் இந்தியன், நெக்ஸ்ட் தமிழன் தான். பேசி பாரு, நிறைய பேர்ட்ட பேசுவோம். இவங்க திராவிடங்க நமக்கு எப்படி கிடைச்சிருக்காங்க? நாட்டால் இந்தியன், இனத்தால் திராவிடன், மொழியால் தமிழன். டேய், மொழியால் தமிழ்னா இனத்தாலும் தமிழன் தான்டா நான். அது எப்படி? அங்கதான் நமக்கு கோவம் வருது. ஃபர்ஸ்ட் இந்தியன், நெக்ஸ்ட் தமிழன். முதல்ல அம்மாவுக்கு மகனாரு, அப்புறம் அத்தைக்கு மருமகனாயிரு. இங்க வா. அதை புரியாத அடிப்படை அறிவற்ற ஒரு கூட்டமாக நம்மளை மாற்றி வச்சிருக்கான். அப்ப எங்கிருந்து தொடங்க வேண்டியிருக்கு? எல்லா மொழி வெளி தேசிய இனங்களும் மொழி இனம் அங்கிருந்தான் தன்னுடைய கலை, இலக்கியம், பண்பாடு, வரலாறு, வழிபாடு இங்கிருந்தா அரசியலை தொடங்கும். அப்படிதான் எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருக்கான். எல்லாரும் செய்யும் போது ஏற்றுக்கொண்ட அவன், நாம் செய்யும் போது fascism, separatism, Naxalism, terrorism, anti nationalism எல்லாம் கொண்டு வந்துருவான். அப்படிதான் நீங்க பார்க்கணும். இங்க.